Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ருசியான ஈஸியான காலை உணவு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். பாருங்கள், இப்போ இதை இந்த பவுலில் சேர்த்துடலாம். நான் கரெக்டாக ஒரு கப் எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ நல்லா அதில் அரிசி மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு நாலு மணி நேரத்துலேருந்து அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற விட்டுறலாங்க. அதுக்கு பிறகு பார்க்கலாம். இது நல்லா ஊறட்டும். இப்போ அஞ்சு மணி நேரம் அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் ஒரு முக்கால் கப் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை இந்த பவுலில் சேர்த்துடலாம். இப்போ அடுத்ததாக இந்த கிளாஸால் தான் நான் ஒரு கிளாஸ் அளவு அரிசி ஊற வச்சு அரைச்சேன். இப்போ அதே கிளாஸால் ஒரு கா அரை கிளாஸ் அளவு ரவை சேர்த்துக்கலாம். நீங்கள் வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவு கூடவே சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம அந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ ரவை வந்து இதில் நல்லா ஊறினதுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா மாவு வந்து கொஞ்சம் டைட்டான மாதிரி இருக்கும். அப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம். இப்போ இந்த ரவை வந்து நல்லா சாஃப்டாக அதிலே ஊறணும். ஒரு அரை மணி நேரம் நல்லா இதை ஊற வச்சிடலாம். இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது அரை மணி நேரம் அப்படியே மூ ஊறட்டும். ரவை சேர்த்து அரை மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஊறி வந்துருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் திக்காகவும் மாவு இருக்கக்கூடாது. ரவை வந்து நல்லா சாஃப்டாக ஊறி வரணும். அரை மணி நேரம் ஊறினா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ இதில் பாருங்கள், நான் ஈனோ தான் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஈனோ சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா ஒரு செரிமான தன்மைக்கு கொடுக்கும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதுக்கு ஒரே ஒரு தாளிப்பு மட்டும் நம்ம கொடுத்துடலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்த பருப்பு சேர்த்துடலாம். அடுத்ததாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம உப்பெல்லாம் ஏற்கனவே சேர்த்தாச்சு. பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நான் ஒரு தட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா எங்கே பார்த்தாலும் நல்லா தடவி விட்டுறலாம். இப்போ இதை நல்லா தடவி விட்டாச்சு. இப்போ நம்ம கலந்து வச்ச மாவு எடுத்து இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம இதை இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சிடலாம். பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் வந்து அடியில் நல்லா தண்ணி கொதிக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்சு அந்த மாவை அதில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷத்துக்கு நல்லா இதை வேக வச்சு எடுத்துடலாங்க. இப்போ ஒரு எட்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி நான் கட் பண்ணிட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இதுக்கு வந்து நான் சைட் டிஷ்ஷாக வேர்க்கடலை சட்னி, தக்காளி சட்னி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து தேங்காய் சட்னி எல்லா சட்னி கூடயும் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்குங்க. பாருங்கள், நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி இட்லி மாவு தோசை மாவு இல்லாதப்ப இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்குங்க. காலை காலை உணவுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சாப்பிடுவோம், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
Ibu.